Hi friends, I am Sanjay. நான் இப்போ உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போகிறேன் ஒரு கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு பணக்காரர் ஒருத்தவர் வாழ்ந்து வந்தாராம். அவர் நிலம் விற்றுக்கிட்டு இருந்தாராம். அப்புறம் ஒரு மலைச்சாமின்னு ஒருத்தவர் ஆ அந்த நிலத்தை வாங்கிக்கிட்டாராம். அப்புறம் அந்த நிலத்துலேருந்து எல்லா அவர் பணக்காரரு நல்லா த திட்டம் போட்டு ஆ கீழே விளையிறதெல்லாம் நீ எடுத்துக்கோ, மேலே விளையிறதெல்லாம் நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போ அவர் யோ மலைசாமி யோசிச்சு நடக்கடலையை போட்டுட்டாராம். நடக்கடலையை போட்டதுனால மேலே இருக்கிறதெல்லாம் வே வேறெல்லாம் அவங்க அந்த அவரு அந்த பணக்காரரை கிடச்சிருச்சா, கீழே இருக்க நடக்கடலையெல்லாம் மலைசாமிக்கு போயிடுச்சான். இந்த கதையிலேருந்து இந்த கதையிலேயே ஒரு திருக்குறள் இருக்கு, நான் சொல்லட்டுமா? ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் தருதி இடத்தால் செய்யின். இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, நம்ம என்னைக்கும் ஏழ்மையாக இருக்கவங்களுக்கு விட்டு கொடுக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். பாய். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு உங்களுக்கு நான் இன்னொரு க இன்னொரு கதை சொல்ல போகிறேன், அதை பாருங்க. ஒரு ஊரில் ஒரு பணக்காரரு, ஒரு வயசானவர் பணக்காரராக இருந்தாராம். அவங்க பையன் அவங்க பசங்களை படிக்கவே வேணாம், அவர் அவர் எப்போ பார்த்தாலும் வேலைக்கே போயிட்டு இருப்பாராம். படி படிக்கவே மாட்டாராம் அவர் சின்ன வயசுலேருந்தே. அவங்க அவங்களோட எதிரி அவங்களோட பணத்தெல்லாம் திருடிட்டாங்களாம் ஒரு சைனு போட்டு. அதுக்கப்புறம் படிக்க தெரியாதனால அவர் ஒரு குடிசை வீட்டில் தான் தங்கிட்டு இருந்தாராம். அப்புறம் அவங்க பசங்கெல்லாம் படிச்சிருந்தாங்களாம். அதனால அதனால அந்த பசங்க எல்லாரும் நல்ல வேலைக்கு போய் சம்பாரிச்சு அவங்க பணம்லாம் சம்பாரிச்சாங்களாம். இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, படிப்பு தான் அவங்களுக்கு வாழ்க்கை கொடுக்குது. பாய்.
வேற அவ்வளோதானா?
ம் திருக்குறள் இருக்கு.
அது ரைட்ரி. இதுக்கு ஒரு திருக்குறள் வச்சுருக்கீங்களா?
ஆ கேடில் விருச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடெல்லாம் மற்றவை.
ஆ, சொல்லுங்கள். அழகாக தெளிவாக சொல்லணும், வேகமாக ஓடக்கூடாது.
சரி, கேடில் விருச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றவை.
ரைட்டு. நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், படிப்பு மட்டும் வாழ்க்கை மட்டும் கிடையாது.
ஆ
இங்கே பாரு, மற்றவங்கள உருவாக்குறது கூட நீ படிக்கிற படிப்பு தான். உன்னை பார்த்து மற்றவங்க மாறுவாங்க, தவறான பாதையில் போக மாட்டோம். சரியா? ஒவ்வொரு செயலுமே நம்ம படிப்பு வந்து காப்பாற்றும். சரியா? சொத்தெல்லாம் பெருசே கிடையாது. சொத்து வந்து தேவையே இல்லை. எப்படி?
தேவையில்லை,
சொத்து தேவையே கிடையாது. படிப்பறிவு இருந்துச்சு அப்படின்னாலே உனக்கு எல்லாமே கிடைச்சிரும். ஓகேவாப்பா?
எனக்கு படிக்க தெரியும்.
நல்லா படிக்கணும், ஓகேவா?
எனக்கு படிக்க தெரியும் அப்பதா.
ஆமாம் சாமி, நீங்கள் நல்லா படிப்பீங்க. பெரிய ஆள் ஆகிற வரைக்கும் எப்பயுமே இதை மிஸ் பண்ணாமல் படிப்பில் ரொம்ப கவனம் செலுத்தி நல்லா படித்து பெரிய ஆளாக வரணும், ஓகேவா?
ம் ம்
ஆ ஓகே, வெரி குட். நல்ல கதை சொன்னீங்க, வாழ்த்துக்கள்.
ஒரு விலங்குகள் எல்லாமே வாழ்ந்து வந்துச்சான். ஒரு கரடி இருந்துச்சான். அந்த கரடி ஆ யாருக்கிட்டையும் அன்பாவே நடந்துக்காதான். பறவைங்க கூட்டெல்லாம் களைச்சு விட்டுருமா. குரங்கோட குரங்கோட குட்டி தலையிலெல்லாம் கொட்டு வச்சிருமா. அப்ப அப்படி போகும்போது வேட்டைக்கார வலைய வச்ச அந்த அந்த வலையில சிக்கிக்கிச்சான். யாராச்சும் என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்துச்சான். கொஞ்ச நேரம் தான் விலங்குகள் யாருமே வரலையாம். அப்ப போ போ பாவ பாவம் அவனை மடிச்சு விட்டுறலான்னு சொல்லி வே வேட்டைக்காரங்க தான் பறவைங்க எல்லாம் வேட்டைக்காரங்கள ஆ துரத்துட்டாங்களாம் துரத்திட்டாங்களாம். குரங்கு அந்த வலைய பிச்சிருச்சான். அப்புறம் அந்த கரடி எல்லாருக்கிட்டையும் அன்பா நடந்துக்குச்சான். இதுல ஒரு திருக்குறள் இருக்கு, நான் சொல்றேன். என்பிலதனை வெயில் போல காய்மே அன்பிலதனை நரம். இந்த இந்த கதையில என்ன தெரிஞ்சுக்கணும்னா அன்பா இருக்கணும்.
வெரி குட். அறிவுக்கார பிள்ளையா இருக்கீங்க, செல்ல குட்டி. எவ்வளோ அழகாக சொல்லியிருக்கீங்க இந்த கதையை. இப்படி தான் இருக்கணும் உன் வாழ்க்கையில். இங்கே பாரு, படிப்பில் மட்டும் இருக்கக்கூடாது. உன் வாழ்க்கையில் வந்து இதெல்லாம் உன்னோட இதாக எடுத்துக்கணும், சரியா? இங்கே பாரு, உன் வாழ்க்கையாக எடுத்துக்கணும். இதெல்லாம் வந்து நல்ல கருத்துக்களை வந்து மற்றவங்களுக்கு சொல்கிறது பெரிய விஷயம் கிடையாது.
ஆ சரி.
அதுபடி நம்ம நடந்துக்கணும், ஓகேவா? ஆ எப்பயுமே நல்ல பிள்ளையா குட் பாயாக இருக்கணும். மற்றவங்களுக்கு உதவி பண்ணணும், எல்லாரையும் மன்னிக்கணும், சரியா? எல்லாருக்கும் நல்லது செய்யணும். தவறு பண்ணவே கூடாது. தவறு வந்து மறந்து கூட பண்ணக்கூடாது. நீ தவறு பண்ணவங்களை கூட காப்பாற்றிட்டாங்க பாத்தியா? அப்போ வந்து அவங்கள நினச்சி பார்க்க ஏதாச்சும் ஒன்று வச்சுக்கணும், ஓகேவா? ஆ ரொம்ப அருமையாக இருந்துச்சு இந்த கதை.
வழக்கு அம்பு அம்பு Sanjay அம்புடா அம்பு.
Very good.
அந்த கதை என்னன்னா உருளைக்கிழங்கும் கத்திரிக்காவும் பேராசை பெருநஷ்டம் கதை சொல்ல போறேன் உங்களுக்கு. ஒரு ஊர்ல ஒரு உருளைக்கிழங்கு இருந்துச்சான். அந்த உருளைக்கிழங்கு அவன் அவனோட உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு குடும்பத்தோட சந்தோஷமா வாழ்ந்துச்சான். அந்த கத்திரிக்கான்னு ஒரு தான் கத்திரிக்காய் அவன்கிட்ட இருக்க எல்லாத்தையும் வாங்கிடணும் அப்படின்னு நினைச்சிச்சான். ஒரு நாள் உருளைக்கிழங்கு தனியா போயிட்டு இருக்கும் போது ஆ கத்திரிக்காய் அவனை தள்ளி விட்டுட்டு அவன் எல்லா பொருளையும் எடுத்துட்டு போயிடுச்சான். அதுக்கப்புறம் அந்த உருளைக்கிழங்கு அழுதுச்சான். அப்புறம் உந்தா ஒரு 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 மனுஷன் வந்து ஏன் உருளைக்கிழங்கு அழுவுற அப்படின்னு கேட்டுச்சான் அந்த மனுஷன். என் என் பொருள் எல்லாம் அந்த கத்திரிக்காய் எடுத்துட்டு போயிருச்சு அப்படின்னு சொல்லிச்சான். அப்புறம் அந்த மனுஷன் அதை போய் நைட்டு அவங்கிட்ட இருக்க எல்லா பொருளையும் எடுத்துட்டு வந்துட்டு அவங்கிட்டே கொடுத்துட்டானாம். இதனால என்ன தெரியுதுன்னா பேராசை பெருநஷ்டம். ஒரு ஊர்ல ஒரு வயதா ஒரு முன் ஒரு ஒருத்தவர் உட்கார்ந்து இருந்தார் ஒரு கல்லுல. அப்ப ஒரு ரொம்ப பெரிய அரண்மனை கட்டினவரு ஆ ராஜா வந்து ஏய் இந்த ஊரு எங்க இருக்கும்னு திமிரா கேட்டாராம். அப்ப அவருக்கு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டாராம். அப்புறம் ஒரு பணக்காரர் வந்தாராம். அப்ப அவரு இந்தா ஏய் இந்த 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 ஊருக்கு எப்படி போறது வழி சொல்லு அப்படின்னு அப்படின்னு கேட்டாங்களா திமிரா. அப்ப அவரு தெரியாது எனக்கு, ஏய் நான் எவ்வளோ பெரிய பணக்காரன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொன்னாராம். அதெல்லாம் எனக்கு தெரியாது போயிட்டாங்கன்னு சொல்லிட்டாராம். ஒரு ஒரு குட்டி பையன் வந்தாங்களாம். ஐயா இந்த ஊருக்கு எப்படி போடுறதுன்னு எனக்கு சொல்லுங்க ஐயான்னு சொன்னாராம். அப்ப அவரு ஆ மரியாதையா கேட்டதுனால சொல்லிட்டானாம்.
மரியாதையாக கேட்டிருக்காரு தம்பி. ம்
இதுல ஒரு ஒரு திருக்குறள் இருக்கு, நான் சொல்றேன்.
ம்
பணிவுடையன் இன்சோலன் நாதல் ஒருவருக்கே அணியல்ல மற்ற பிறர்.
லட்டு குட்டி அழகாக சொல்லிட்டீங்க எல்லா கதைகளையுமே. ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. இந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் எல்லா நாளும் நீங்கள் நடந்துக்கணும். உங்களால் மற்றவங்கெல்லாம் திருந்தணும். ஓகேவா? எப்பயுமே பணிவு தான் எந்த இடத்துலையுமே நமக்கு எல்லாத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும். சரியா? நம்ம திமிரா பேசணுன்னா அவங்களும் திமிரா பேசுவாங்க. அன்பை கொடுத்தோன்னா என்ன கிடைக்கும்? அன்பு கிடைக்கும். நம்ம எப்படி என்ன கொடுக்குறோமோ அதுதான் நமக்கு திருப்பி கிடைக்கும்.
என்பது கிடைக்கும்.
நம்ம நல்லா அழகாக சொன்னோன்னா அந்த இதுதான் உனக்கு கிடைக்கும். உன்னை கோவமாக பேசுனா அவங்களுக்கு கோவமான வார்த்தை தான் வரும். சரியா செல்லம்? ரொம்ப அருமையான கதை. Thank you D. Sanju, Sanju நீ சொல்லு சஞ்சு, திருக்குறள் சொல்கிறியா?
ஆ ஆ
இங்கே பார், நெல்கதிர் பார் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு.
இங்க இருக்கு நெல்லு.
ம்
இந்த இதை பாருங்க, இதை பாருங்க.
ம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாரு. சரி, இப்போ இதோட உனக்கு ஒரு திருக்குறள் நீ சொல்கிற எல்லாருக்கும். சரியா?
ம்
எத்தனை திருக்குறள் சொல்கிற?
அஞ்சு.
அஞ்சு சொல்கிறீங்களா?
ம்
ம்.
ஆ, சொல்ல ஆரம்பிக்கிறீங்களா?
ஆ. தற்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் தகு தருதி இடத்தால் செய்யின். என்பிலதனை வெயில் போல காயுமே அன்பிலதனை நரம். கேடில் பிரிசல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. மணி உடைய இன்சோலன் ஆதல் ஒருவருக்கு அணியல்ல மற்ற பிறர். இந்த இந்த கதை உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம Anbu Ondre Anathai சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.